Miracles T V நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் நிதிஷ்குமார், ஆனால் அமித்ஷா போட்ட கண்டிஷன். தேசிய அளவில் திக் திக் திக். பிஹார் முதல்வர் பதவியை நிதிஷ்குமார் இன்று ராஜினாமா செய்ய வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பாஜக ஆதரவுடன் அவர் மீண்டும் பீகாரில் ஆட்சி அமைக்க உள்ளார். பாஜகவுடன் கூட்டணியிலிருந்து விட்டு அதன்பின் பாஜகவை கை கழுவிவிட்டு ஆர்ஜேடி காங்கிரசுடன் கூட்டணி வைத்து ஆட்சி அமைத்தவர்தான் நிதிஷ்குமார். அவர்தான் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவதாக அறிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக லாலுவின் ஆர்ஜேடி கட்சிக்கும் நிதிஷ்குமாருக்கும் இடையே உரசல் இருந்தது. அதேபோல இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் பதவி நிதிஷ்குமாருக்கு கொடுக்கப்படவில்லை என்பதும் பெரிய விவாதமாக இருந்தது. இதுதான் நிதிஷ்குமார் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு செல்ல காரணம் ஆகும். இதனால் இந்தியா கூட்டணி உடையும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பாஜக கூட்டணிக்கு திரும்பும் நிதிஷ்குமாருக்கு அமித்ஷா சில கண்டிஷன்களை விதித்துள்ளாராம். லோக்சபா தேர்தலில் குறைவான இடங்களை கொடுப்பது, சட்டசபையில் பாஜக அமைச்சர்களுக்கு அதிக இடம் கொடுப்பது, அமைச்சர்களுக்கான இலாக்காக்களை பாஜகவே தேர்வு செய்வது, துணை முதல்வர் பதவியை பாஜகவிற்கு கொடுப்பது, லோக்சபா தேர்தலில் எந்தெந்த இடங்களில் போட்டியிடுவது என்பதை பாஜகவே முடிவு செய்யும் உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை பாஜக கூட்டணிக்கு திரும்பும் நிதிஷ்குமாருக்கு அமித்ஷா விதித்துள்ளாராம். இன்னும் மூன்று மாதங்களில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தத்தையும் பாஜக மற்றும் ஜேடியு கட்சிகள் இறுதி செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று மாலை மீண்டும் பாஜக ஆதரவுடன் முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டசபையில் தற்பொழுது ஜேடியு கூட்டணி ஆட்சியில் உள்ளது. ஜேடியு, ஆர்ஜேடி, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் இணைந்து உருவாக்கிய மகாபந்தன் கூட்டணி ஆட்சி செய்து வருகின்றது. இந்த கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் வெளியேறினால் அவருக்கு பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் கிடைக்காது. இந்த நிலையில் அவர் பாஜகவுடன் இணைந்து கூட்டணி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எழுபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களுடன் லாலு பிரசாத் யாதவின் ஆர்ஜேடி தனிப்பெரும் கட்சியாக இருக்கின்றது. அவர்களை விட ஒரு இடம் குறைவாக, அதாவது எழுபத்தி எட்டு எம்எல்ஏக்களுடன் பாஜக இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கின்றது. நாற்பத்தி ஐந்து எம்எல்ஏக்களுடன் நிதிஷ்குமார் ஜேடியு மூன்றாவது இடத்திலும் உள்ளது. இந்த நிலையில் பாஜக பிளஸ் ஜேடியு இணைந்து அங்கே ஆட்சி அமைக்க உள்ளது. நிதிஷ்குமாருக்கு சில கட்டுப்பாடுகளுடன் ஆதரவு அளிப்பது தொடர்பாக பாஜக இன்று முடிவெடுக்க உள்ளது. இதற்காக இன்று காலை பத்து மணிக்கு பாஜக சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்னொரு பக்கம் காலை பத்து மணிக்கு தனது இல்லத்தில் ஜேடியு எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் கூட்டத்திற்கு நிதிஷ்குமார் அழைப்பு விடுத்துள்ளார். சில ஜேடியு எம்எல்ஏக்கள் ஏற்கனவே பீகார் முதல்வரை சந்தித்து பாட்னாவில் தங்கியிருக்கின்றார்கள். மாநில தலைநகருக்கு வராத எம்எல்ஏக்கள் விரைவில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பாஜக எம்எல்ஏக்கள் நிதிஷ்குமாரின் இல்லத்திற்கு வந்து முதல்வரிடம் ஆதரவு கடிதம் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. என்டிஏ கூட்டு கூட்டத்திற்கு பிறகு என்டிஏ சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக நிதிஷ் தேர்வு செய்யப்படுவார் என்று வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தனர். இதனையடுத்து பீகார் முதல்வர் பதவியை நிதிஷ்குமார் இன்று ராஜினாமா செய்ய வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. இன்று மாலை மீண்டும் பாஜக ஆதரவுடன் முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. லல்லு பிரசாத் யாதவ் தலைமையிலான ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் அனைத்து அமைச்சர்களையும் நிதிஷ்குமார் இன்று பதவி நீக்கம் செய்வார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆர்ஜேடியில் இருந்து நீக்கப்பட்ட அமைச்சர்களுக்கு பதிலாக அவர் பாஜக எம்எல்ஏக்களை அமைச்சர்களாக கொண்டு வர வாய்ப்புள்ளது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.